SCSDOவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
தேசபந்துவை படுகொலை செய்ய திட்டம், அனுர அரசுக்கு விடுக்கப்பட்ட சவால். அடுத்த மாதமே ஜனாதிபதியாகும் சஜித். அமைச்சர்கள் பலரை குறிவைத்துள்ள அரசாங்கம். நள்ளிரவு முதல் எரிபொருள் விலையில் மாற்றம். ஒரு வாரத்தில் 20 மில்லியன் மக்கள் கொல்லப்படுவார்கள், விடுவிக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
இலங்கையில் முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனை படுகொலை செய்ய சதித்திட்டம் தீட்டப்படுவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. பிரபல பாதாள உலக குழு தலைவரில் ஒருவரான கஞ்சிப்பானை இம்ரான் தரப்பு இந்த சதித்திட்டத்தை தீட்டியுள்ளதாக போலீஸ் வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த விடயம் தொடர்பில் தேசபந்து தென்னக்கோனுக்கு உயர் போலீஸ் அதிகாரி ஒருவர் தகவல்கள் வழங்கியுள்ளார். தேசபந்து தென்னக்கோன் கைது செய்யப்பட்டதை தடுத்து வைக்கப்பட்ட போது அவருக்கு வழங்கப்பட்டிருந்த பாதுகாப்பு நீக்கப்பட்டுக் கொண்டது. பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்ட போதிலும் அவருக்கு முன்னதாக வழங்கப்பட்ட பாதுகாப்பு மீளவும் வழங்கப்படவில்லை என்று தெரிவிக்கப்படுகிறது. நாட்டில் பெரியளவில் ஊழல் மோசடிகள் இடம்பெற்றுள்ளதாக தேசிய மக்கள் சக்தி பரப்புரை செய்கிறது. எனவே விமர்சனங்களை மட்டும் முன்வைக்காமல் இவை தொடர்பில் விசாரணை நடத்தி உண்மையை வெளிப்படுத்த வேண்டும். இதை ஒரு சவாலாக அரசு எடுக்க வேண்டும் என்று Srilanka பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறுகையில், பொய்கள் மற்றும் வன்மங்களை விதைத்தே தேசிய மக்கள் சக்தி பிரச்சாரம் செய்துள்ளது. போலியான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டன. தற்போது ஆட்சி அதிகாரம் கிடைத்தும் பழைய பாணியிலேயே பரப்புரைகளை முன்னெடுக்கின்றார்கள். ஆட்சியும் உங்களிடம் உள்ளது, அதிகாரமும் உங்களிடம் உள்ளது. எனவே ஊழல்களும் மோசடிகளும் இடம்பெற்றிருந்தால் அவற்றை நிரூபித்து காட்டுங்கள். இதை ஒரு சவாலாக அரசாங்கத்துக்கு கூறிக்கொள்கிறோம். வேகமாக வளர்ச்சியடைந்த நாட்டையும் தேசிய மக்கள் சக்தியே நாசமாக்கியது. இதற்காக பொய்யெனும் ஆயுதம் பயன்படுத்தப்பட்டது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி சபை தேர்தலில் வென்ற பின்னர் சஜித் பிரேமதாசாவை ஜனாதிபதியாக்கும் வேலை திட்டம் ஆரம்பமாகும் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷன ராஜகருணா தெரிவித்துள்ளார். எதிர்வரும் டிசம்பர் மாதம் சஜித்தை ஜனாதிபதியாக்கும் வகையில் நகர்வுகள் இடம்பெறுகிறது என்றும் வெளியாகும் தகவல்கள் தொடர்பில் கருத்துரைக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் தெரிவிக்கையில், உள்ளூராட்சி சபை தேர்தலில் சிறந்த பெறுபேற்றை பெற்ற பின்னர் கூடிய விரைவில் சஜித்தை ஜனாதிபதியாக்குவதற்கே முயற்சிக்கின்றோம். மாதக்கணக்கு என்பது முக்கியமல்ல. அடுத்த மாதம் ஜனாதிபதி பதவிக்கு அவரை கொண்டு வர முடிந்தால் கூட அதனை செய்வோம். எனினும் அதற்கென நடைமுறைகள் உள்ளன.
பலவந்தமாக ஆட்சியை பிடிக்க முடியாது. நாட்டு மக்கள் உணர்ந்த பின்னர் மக்களின் விருப்பத்தின் பிரகாரம் ஐக்கிய மக்கள் சக்தி அரியணை ஏறும். அனுர அரசு வெறும் 7 மாதங்களில் மக்களின் நம்பிக்கையை இழந்துள்ளது. தவறு நடந்துள்ளது என்பதை மக்கள் உணர்ந்து அதனை சரி செய்வதற்கு முற்படுவார்கள். எனவே மக்களின் நம்பிக்கையுடனும் ஆசியுடனும் ஜனாதிபதியாக சஜித் தெரிவாகுவார் என்று குறிப்பிட்டுள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிவடைந்த பின்னர் சில முன்னாள் அமைச்சர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுவதற்கு வாய்ப்புகள் உள்ளதாக தேசிய ஒருமைப்பாட்டு பிரதி அமைச்சர் முனிஸ் முலாஃபி தெரிவித்துள்ளார். மன்னார் உடப்புக்குள பகுதியில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இங்கே தொடர்ந்து கருத்து தெரிவித்துள்ள அவர், இன்னும் சில தினங்களில் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் இடம்பெற உள்ளது. நான் தற்போதைய ஒரு பிரதி அமைச்சர். நான் இந்த வாகனத்தில் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் விஐபி லைட்டை பயன்படுத்தவில்லை. நான் தான் இந்த ஏரியாவில் அரசியல்வாதி என்று காட்டுவதற்காக விஐபி லைட்டை பயன்படுத்துகின்றார்கள் வேறு கட்சியைச் சேர்ந்தவர்கள். தாராபுரம் போனால் அடிப்பார்கள் என்று கூறினார்கள். நான் தாராபுரம் போனது எவ்வித கலந்துரையாடலுக்கும் இல்லை. இந்த நாட்டில் வன்முறை அரசியல் இல்லாமல் போகும், திருட்டு அரசியல் இல்லாமல் போகும். தற்போது நிறைய அரசியல்வாதிகள் பயந்து போயுள்ளார்கள். நிறைய பேரின் கோப்புகள் மேலே வந்துள்ளது. இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிவடைந்த பின்னர் சில முன்னாள் அமைச்சர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுவதற்கு வாய்ப்புகள் உள்ளன. மக்கள் சொத்துக்களை திருடியவர்கள், மக்களின் சொத்துக்களை தவறாக பயன்படுத்தியவர்கள், மக்களை அச்சுறுத்தியவர்களுக்கு நாங்கள் நிச்சயமாக அதற்கான தண்டனையை வழங்குவோம் என்று குறிப்பிட்டுள்ளார். பெட்ரோலிய கூட்டு தாபனத்தின் மாதாந்த எரிபொருள் விலை திருத்தத்தின்படி நேற்று நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் எரிபொருளின் விலைகள் திருத்தப்பட்டுள்ளது. அதன்படி 299 ரூபாயாக இருந்த ஒக்டேன் 92 ரக பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் விலை 6 ரூபாயினால் குறைக்கப்பட்டதுடன் அதன் புதிய விலை 293 ரூபாயாகும். 361 ரூபாயாக இருந்த ஒக்டேன் 95 ரக பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் விலை 20 ரூபாயினால் குறைக்கப்பட்டதுடன் அதன் புதிய விலை 341 ரூபாயாகும். இதேவேளை 286 ரூபாயாக இருந்த ஓட்டோ டீசல் லீட்டர் ஒன்றின் விலை 12 ரூபாயினால் குறைக்கப்பட்டதுடன் அதன் புதிய விலை 274 ரூபாயாகும். அத்துடன் 331 ரூபாயாக இருந்த சூப்பர் டீசல் லீட்டர் ஒன்றின் விலை 6 ரூபாயினால் குறைக்கப்பட்டதுடன் அதன் புதிய விலை 325 ரூபாயாகும். மேலும் மண்ணெண்ணெய் ஒரு லிட்டர் விலையும் 5 ரூபாயினால் குறைக்கப்பட்டதுடன் அதன் புதிய விலையும் 178 ரூபாய் ஆகும்.
உலகச் செய்திகள்.
அணுவாயுதம் கொண்டு தாக்குவோம் என்று பாகிஸ்தானிய அமைச்சர் அறைகூவல் விடுத்துள்ளது போலவே அல்லது ஆய்வாளர்கள் என்று சில யூடியூபில் வந்து பொங்குவது போலவும் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான அணுவாயுத யுத்தம் என்பது ஒன்றும் சாதாரண விடயம் கிடையாது. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் மிகச்சிறிய அளவிலான ஒரு அணு ஆயுதம் நடைபெற்றால் கூட ஒரு வாரத்தில் மாத்திரம் 20 மில்லியன் மக்கள் இறந்து விடுவார்கள் என்று The Center of Arms Control and Non-Proliferation என்ற அமைப்பு கூறுகிறது. நியூக்ளியர் விண்டர் என அழைக்கப்படுகின்ற அணுக்குண்டு தாக்குதல்களினால் ஏற்படுகின்ற புகை மண்டலம் காரணமாக மாத்திரம் சுமார் 2 மில்லியன் மக்கள் பட்டினிச்சாவில் எதிர்கொள்ள வேண்டிய தேவை ஏற்படும் என்று அந்த அமைப்பு எச்சரிக்கின்றது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
தேசபந்துவை படுகொலை செய்ய திட்டம், அனுர அரசுக்கு விடுக்கப்பட்ட சவால். அடுத்த மாதமே ஜனாதிபதியாகும் சஜித். அமைச்சர்கள் பலரை குறிவைத்துள்ள அரசாங்கம். நள்ளிரவு முதல் எரிபொருள் விலையில் மாற்றம். ஒரு வாரத்தில் 20 மில்லியன் மக்கள் கொல்லப்படுவார்கள், விடுவிக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை.